THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி பெங்களூரில் நேற்று முன்தினம் காலமானார். அவரது உடல் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஊர்வலமாக சொந்த ஊருக்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கு துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் ஜூலை பதினைந்தாம் தேதி நேற்று உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பிறந்த சரோஜா தேவி பதினாறு வயதில் சினிமாவில் நடிக்கத் தொடங்கினார். கன்னடத்தில் மகாகவி காளிதாஸ் என்ற படத்தில் தான் அறிமுகமானார். அதன் பின் தமிழ் திரையுலகுக்கு வந்த இவர் M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan உள்ளிட்ட பல நட்சத்திர நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தார். தெலுங்கு, ஹிந்தியிலும் நடித்துள்ள இவர் ஏறக்குறைய இருநூறு படங்கள் நடித்துள்ளார். கன்னடத்து பைங்கிளி, abhinaya saraswathi என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டவர் சரோஜா தேவி. பெங்களூருவின் மல்லேஸ்வரத்தில் குடும்பத்தினருடன் வசித்து வந்த அவர் வயது மூப்பு காரணமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை எட்டு முப்பது மணியளவில் காலமானார். அரசியல் தலைவர்கள், திரையுலக பிரமுகர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கர்நாடகா முதல்வர் சித்தராமையா நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். நேற்று காலை பதினொன்று முப்பது மணி வரை அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பின்னர் சரோஜா தேவியின் சொந்த ஊரான ராம்நகர் சென்னப்பட்னாவின் தசாவரா கிராமத்திற்கு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அவரது உடல் எடுத்து செல்லப்பட்டது. வழிநெடுக ரசிகர்கள் பலர் அவருக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். பின்னர் தசாவரா கிராமத்தில் துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் ஒக்கலிகர் சம்பிரதாயப்படி சரோஜா தேவியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இறுதிச் சடங்கில் கர்நாடகா துணை முதல்வர் சிவகுமார் கலந்து கொண்டார். சரோஜா தேவி திரைமறைவில் பல பொது சேவைகள் செய்தவர். தன் கண்களை தானம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.